திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். கொள்ளேன் புரந்தரன் மால் அயன் வாழ்வு குடிகெடினும் நல்லே நினது அடியாரோடு அல்லால். புரந்தரன்னா இந்திரன், மால்னா திருமால், அயன்னா பிரம்மன். இறைவா, நான் உன் திருவருளுக்கு பாத்திரமானதால் இந்திரன், திருமால், விஷ்ணு இவர்களின் வாழ்வு போல எனக்கு ஒரு வாழ்வு கிடைத்தால் கூட அந்த வாழ்வை விரும்பி ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் குடியே கெட்டாலும் உன் அடியார்கள் அல்லாதவர்களோடு நட்பு கொள்ள மாட்டேன். எனக்கு உன்னோட திருவருள் கிடைக்கும் அப்படின்னா நரகம் போறத கூட இகழ்வா நினைக்க மாட்டேன். இறைவா, உன்னை தவிர வேறு தெய்வங்களை மனசால கூட நினைக்க மாட்டேன். இதைத்தான் கொள்ளேன் புரந்தரன் மால் அயன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எள்ளேன் திருஅருளாலே இருக்கப் பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னை அல்லாது எங்கள் உத்தமனே அப்படின்னு பாடுறாரு. இப்போ இதோட விளக்கத்தை பார்ப்போம். எதுக்காக இந்திரன், திருமால், பிரம்மன் இவங்க வாழ்வை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, அவங்க வாழ்க்கையெல்லாம் போக நுகர்ச்சி கொண்ட வாழ்க்கை தான். அப்படி வாழ்ற அவங்க வாழ்க்கைய நான் ஏத்துக்கிட்டா நானும் போக நுகர்ச்சியினால வினைகளை ஈட்டி அந்த வினையின் பயனை அனுபவிக்கிறதுக்காக பிறந்து இறந்து பிறந்து இறந்து இப்படியே உழல வேண்டி வரும். அதனால ஆன்ம முன்னேற்றமும் தடைப்படும். அடியார்கள் அதையெல்லாம் விரும்ப மாட்டாங்க. அதனால எனக்கு அவங்க வாழ்வு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து உத்தமன் அத்தன் உடையான் அடியே நினைந்து உருகி மத்த மனத்தோடு மால் இவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்து எவரும் தம் தம் மனதன பேச எஞ்ஞான்று சொல் சாவதுவே அப்படின்னு பாடுறாரு. இறைவா, என்னோட தலைவனும் தந்தையும் எல்லாவற்றையும் உடையவனான உன்னோட திருவடிய நினைச்சு நினைச்சு உருகணும்.
இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு எல்லாரும் சொல்ற அளவுக்கு ஊர் ஊரா எல்லா தலங்களுக்கும் போகணும். உன்னோட நினைவிலே நான் பித்து பிடிச்சவன் மாதிரி ஆகணும். என்னோட இந்த நிலையை கண்ட எல்லாரும் அவங்கவுங்க மனசுக்கு தோன்றதெல்லாம் பேசுனா கூட செத்தவன் மாதிரி நான் அதையெல்லாம் பொருள்படுத்தாம சிவானந்தத்திலேயே திளைச்சிருக்கணும் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. இப்போ இதோட விளக்கத்தை பார்ப்போம். 24 மணி நேரமும் இதே சிந்தனையில இருக்கிறவங்களோட பொறிப்புலன்கள், மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் இது எல்லாமே இறை அனுபவத்துல மூழ்கி இருக்கிறதுனால கால்கள் போனபடி நடக்கிறதும், தனக்குத்தானே சிரித்து கொள்வதும், அழுகிறதும் இது எல்லாமே நடக்கும். ஏன்னா இறை அனுபவ முதிர்ச்சியில அறிவும் பொறி புலன்களும் வேலை செய்யாம அடங்கிடும். என்ன செய்யறோம் அப்படிங்கிறத பத்தி அவங்க கொஞ்சம் கூட கவலைப்படவே மாட்டாங்க. இப்படி பண்ணினா மத்தவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படின்னு கூட நினைச்சு பார்க்க மாட்டாங்க. அப்படி நினைச்சு பார்க்கிற அந்த வரம்பையும் கடந்து அவங்க உணர்வு வேலை செய்யும். இத இறை பிரேமை அப்படின்னு சொல்லுவாங்க. மாணிக்க வாசகரை பொறுத்தவரை அமைச்சர் பதவியை துறந்து ஒற்றை ஆடையோட ஊர்தோறும் திரியிறார். அவர் காது படவே பைத்தியம் அப்படின்னு பல சொற்களால அவரை எள்ளி நகையாடுறாங்க. இந்த வசை சொற்கள் எல்லாம் அவரோட காதுல விழுகுது. அவங்க என்ன பேசுறாங்கிறதும் தெரியுது. ஆனா ஒருத்தர் நம்மளை திட்டும் போது அதை கேட்டு எரிச்சல் படவோ சினம் கொள்வதோ சாதாரண மக்களோட மனநிலை. மக்கள் அவரை பைத்தியம்னு சொன்னப்போ அவருக்கு கோபம் வரல. அந்த சொற்கள் அவரோட காதுல விழுந்ததும் அறிவுக்கு சென்றதும் உண்மைதான். காதுல விழுந்தத இன்ன சொற்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கிற மனநிலைய கூட மாணிக்க வாசகர் விரும்பல. ஏன்னா இறை அனுபவத்தினால மனசின் அடி தளத்துல ஏதோ ஒரு மூலையில நான் அப்படின்ற ஒன்று செயலிழந்து கிடக்கு. பிறர் பைத்தியம் அப்படின்னு சொன்னதும் அந்த நானை அது மெல்ல உசுப்பி விடுது, உன்னை பைத்தியம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. ஆனா இச்சொல்லோட தாக்கத்தால நான்கிறது எழுந்து எதிர்ச்செயலை ஈடுபடுறதுக்கு முன்னாடியே இறை அனுபவம் அந்த நானை அமிழ்த்தி விடுது.
அதனால அந்த சொற்கள் அவர்கிட்ட எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தல. ஆனா ஒரு அரை வினாடிக்கும் குறைவா அந்த நான் என்ற ஒன்று எழுந்ததுல, அந்த சொற்களின் பொருளை அறிய முற்பட்டதுல, அது கூட இருக்கக்கூடாது, அந்த நான் முழுவதுமா இறந்து விடணும் அப்படிங்கிறதத்தான் எஞ்ஞான்று கொள் சாவதுவே அப்படின்னு பாடியிருப்பாரு. அருணகிரியார் கந்தர் அனுபூதியில பாடியிருப்பார். சும்மா இரு சொல்லற என்றழுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. சும்மா இரு அப்படின்னா மௌனமா இரு அப்படின்னு அர்த்தம். சொல்லற அப்படின்னா மோனம். மோனம் அப்படின்னா மனச பேசாம நிறுத்துறது. வாய் பேசாட்டியும் மனசு பேசிக்கிட்டே தான் இருக்கும், ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கும். இதை நிறுத்துறதுக்கு பேரு தான் மோனம். அம்மா பொருள் அப்படின்னா அந்த பெரிய பொருள் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அந்த சூழ்நிலையை சமாளிக்க எதுவும் பேசாம, வார்த்தைகள் எதுவும் வெளிப்படுத்தாம மௌனமாவும் மோனமாவும் இருக்கிறது மாதிரி பெரியது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இறந்து விட்டது இவ்வுடம்பே அப்படின்னு கந்தர் அலங்காரத்துல கூட வரும். இதோட பொருள் நான் என்ற சுயத்தை இழந்து ஆன்மீக நிலையில நிலைச்சிருக்கிறத காட்டுது. அதாவது இறை அனுபவத்துல தன்னோட உடம்பையே மறந்து பாடியிருப்பாரு. நான் கெட்டவா பாடி தெல்லேனாம் கொட்டாமே அப்படின்னு மாணிக்க வாசகர் ஒரு இடத்துல பாடியிருப்பாரு. அதாவது நான் என்ற அகங்காரம் இல்லாம இறைவனை பாடி அவன் திருவருள் பெற்று மகிழ்ச்சி கொள்ளலாமா அப்படிங்கிறதத்தான் இப்படி நான் கெட்டவா பாடி தெல்லேனம் கொட்டாமே அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருப்பாரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.